श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்
அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றியரசு பேசுகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற அந்த புத்தகத்திலிருந்து இருபதாவது அத்தியாயத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த அத்தியாயத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஈஷா உபநிஷதம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பற்றின சிறப்புகளை வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து தாஸ்கனு மகராஜோட அனுபவத்தை இதில் சொல்லியிருக்காங்க. அப்போது ஈஷா உபநிஷத்தோட பெருமைகள் என்னென்னா, இது வேதங்களுடைய தொகுப்புன்னு சொல்கிறாங்க. இந்த உபநிஷதம் வந்து பதினெட்டு செயல்களால் செயல்களால் எழுதப்பட்டிருக்கு சொல்கிறாங்க. இந்த இந்த ஈஷா உபநிஷத்துக்கு வந்து மந்திர உபநிஷதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது. இன்னொன்று, இதோட சிறப்புகள் வந்து பார்க்கும்போது ஆத்மாவுடைய விஞ்ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆத்மாவோட விஞ்ஞானத்தை விளக்கக்கூடிய ஒரு தொகுப்பு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, ஆத்மாவுடைய விஞ்ஞானம்னா என்ன அப்படின்னா, நாம் பிறக்கிறோம், இறக்குறோம், இந்த ஒரு வட்டம் வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. இந்த ஒரு வட்டத்திலிருந்து நாம் வெளியேறி இந்த வட்டத்திலிருந்து விலகிறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் வந்து இந்த ஈஷா உபநிஷதம் வந்து நமக்கு விளக்குது. இந்த இந்த புத்தகத்தில் வந்து ரெண்டு நீதிகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா, நமக்கு எது கொடுக்கப்பட்டதோ அது வந்து கடவுளோட ஆணை, அது வந்து நல்லதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு ஒரு உறுதியான நம்பிக்கையை நம்ம எடுத்துக்கிட்டு நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை தொடர்ந்து செய்யணும்னு சொல்கிறாங்க. அடுத்து கடவுள் வந்து எல்லா இடங்கள்லையும் எல்லா உயிர்களையும் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஆழமாக நம்பணும்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்க்கும்போது இந்த புத்தகத்தில் ஒரு மனிதன் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உறவுகளையும் உயிர்களையும் ஜீவராசிகளையும் ஆத்மாவாக உணர ஆரம்பித்தாங்க அப்படின்னா அதனுடைய பலன் என்னென்னா, மற்ற மனிதர்களுடைய நிறைகளாலும் குறைகளாலும் அவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஈஷா உபநிஷத்தை தாஸ்கனு மகராஜ் வந்து என்ன பண் என்ன பண்ணணும்னு விரும்பினார்னா, தன்னுடைய மராத்தி மொழியில் மொழி மராத்தி மொழியில் வில் விளக்க உரை எழுதணும்னு அவர் ஆசைப்பட்டார். அதற்கான முயற்சிகளை அவர் மேற்கொண்டார். அவர் தொடர்ந்து அதற்கான தொடர்ந்து வந்து அவர் எழுதிட்டு வந்தார். ஆனால் அவருக்கு என்னென்னா ஒரு மன அமைதி வந்து ஏற்படலை. அதாவது அந்த வார்த்தைக்கு, அது இருக்கக்கூடிய அந்த வார்த்தைக்கு வெறும் விளக்கம் மட்டுமே அவர் எழுதிட்டு வராரே தவிர அந்த உபநிஷத்துக்கான உண்மை பொருளை வந்து ஒரு கருப்பொருளை வந்து அவரால் உணர முடியல. ஒரு முழுமை வந்து அவருக்கு ஏற்படலை. அவர் நிறைய அறிஞர்கள்கிட்ட இதை பற்றி ஒரு கலந்துரையாடல் வந்து அவர் செஞ்சார். யாருக்கிட்ட இருந்தும் அவரை அமைதிப்படுத்தக்கூடிய இல்லை அவரை அவருடைய கேள்விக்கான பதிலை வந்து விடை கொடுக்க முடியல. அப்போ அவர் என்ன பண்ணார், கடைசியாக பாபாவை வந்து சந்திச்சார். பாபா கிட்ட வந்து சொன்னார், இந்த மாதிரி ஈஷா இந்த மாதிரி ஈஷா உபநிஷங்கிறத புக்கு புத்தகத்துக்கு நான் வந்து மராத்தி மொழியில் விளக்க உரை வந்து எழுதிட்டுருக்கேன். எனக்கு வந்து ஒரு ஒரு முழுமை வந்து கிடைக்கல, நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். ஏன் பாபாவை வந்து அவர் அணுகுனார் அப்படின்னா, ஈஷா உபநிஷங்கிறது ஆத்மாவை பற்றி விளக்கக்கூடிய ஒரு புத்தகம். அப்போது உண்மையிலேயே ஆத்ம நிலை உணர்ந்தவங்களோ இல்லை அந்த நிலையை அடைந்தவர்களால் மட்டும்தான் இந்த புத்தகத்துக்கான ஒரு விளக்கத்தை கொடுக்க முடியுங்கிறத ஒரு நம்பிக்கை தாஸ்கனு மகராகிக்கு இருந்தது. அதனால் பாபா கிட்ட போய் சொன்னார். அதுக்கு பாபா வந்து சொன்னார், உன்னுடைய கேள்விக்கான விடை வந்து காகா சாஹேப் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரி மூலமாக உனக்கு இந்த பதில் கிடைக்கும்னு சொன்னாராம். இந்த கேள்வி கேட்ட கேட்டுட்டு இருந்த மற்றவங்க எல்லாரும் சிரிச்சாங்களாம். அதாவது தாஸ்கனு மகராகிய மிகப்பெரிய ஒரு அறிஞர், அவருக்கே அதுக்கு விளக்கம் வந்து கிடைக்கல. ஸோ அந்த ஒரு உபநிஷத்துக்கு ஒரு வேலைக்கார பெண் வந்து எப்படி வந்து விடை சொல்ல முடியும், பாபா ஏதோ கிண்டல் பண்ணுறாரு, நகைச்சுவை பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் தாஸ்கனு மகராஜ் வந்து என்ன நினச்சாருன்னா, பாபா வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னா நிச்சயமாக அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கும் சரி சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணார், காக்கா சாஹேப் வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் அவர் தங்குறார். மறுநாள் காலையில் அவர் தூக்கத்தில் இருக்கும்போது அவருடைய காதுக்கு வந்து ஒரு பாடல் வந்து வருது. ரொம்ப இனிமையான குரலில் ஒரு பாடலை அவர் கேட்குறார். அதை கேட்டு கண் விழிக்கிறாரு. அந்த பாடல் ரொம்ப அருமையாக இருக்கே, எந்த இடத்துல இது வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வந்த திசையை நோக்கி போகும்போது ஜன்னல் வழியாக வந்து பார்க்குறார். என்ன என்ன பார்க்குறாருன்னா, காகா சாஹேப் வீட்டில் ஒரு ஒரு சி ஒரு சின்ன பொண்ணு வந்து பாத்திரம் துலக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அமைப்பு எப்படி இருந்ததுன்னா, அவங்க பார்க்குறதுக்கு எப்படி இருந்தாங்கன்னா, அவங்களுடைய உடலில் அவங்க அணிந்திருக்கக்கூடிய ஆடைகள் வந்து கந்தலாக இருந்தது. அவங்க பாத்திரம் துலக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெண் தான் வந்து அந்த சிறுமி தான் வந்து பாட்டை பாடிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டோட உட்கருத்து என்னென்னா, அந்த பெண் வந்து ஒரு ஆடையை வந்து ரொம்ப வர்ணித்து பாட்டு பாடுறாங்க. என்னென்னா, அந்த ஆடையோட நிறம் வந்து கருஞ்சிவப்பு, அந்த ஆடையில் இருக்கக்கூடிய பூ வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்யப்பட்டிருக்கு, அதோடைய முந்தானையும் பார்டரும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அதை புகழ்ந்து, அந்த ஆடையை புகழ்ந்து அவ பாடிட்டு பாடிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது தாஸ்கனு மகராஜ் வந்து அந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறாருன்னா, அந்த பெண்ணோட உட ஆடையில் வறுமை கிழிந்து போன ஆடையை அணிஞ்சிட்டு இருக்க அந்த பெண் வந்து ஆசைப்பட்டு தான் அந்த ஒரு புது துணி வேணுங்கிற தன்னுடைய ஆசையை தான் அந்த பாடல் மூலமாக வெளிப்படுத்துகிறாளோ அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, காகா சாஹேப் கிட்ட பணம் கொடுத்து அந்த பெண்ணுக்கு ஒரு புதிய உடையை வாங்கி தரும்படி சொன்னார். அவரும் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு புது பாவாடை தாவணி வாங்கி கொடுத்தாங்க. அந்த பெண்ணு அதை மகிழ்ச்சியோடு வாங்கி உடுத்திக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷத்தோடு இருந்தாங்க. எல்லாரோடவும் வந்து கலகலப்பாக பேசினாங்க. போட்டியிலலாம் கூட பங்கு எடுத்துக்கிட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளை அன்றைய நாள் முழுவதுமே வந்து அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து உணர்ந்தா. அடுத்த நாள் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த பெண் ஏழை சிறுமி என்ன பண்ணா, தனக்கு கிடைச்ச அந்த புதிய ஆடைகளை பெட்டியில் மடித்து வச்சுட்டு தினந்தோறும் அணியக்கூடிய கந்தல் ஆடைகளை திரும்பவும் அவள் எடுத்து போட்டுக்கிட்டா. திரும்ப அவளுடைய கடமைகளை அவள் வந்து எந்த விதமான சலிப்பும் இல்லாமல் வெறுப்பும் இல்லாமல் முகமலர்ச்சியோட அவளுக்கு கொடுத்த கடமைகளை, அந்த வீட்டில் அவள் வேலைக்காரியாக இருக்கக்கூடிய என்ன கடமைகள் விதிக்கப்பட்டிருக்கோ அதை அவள் வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருந்தா. இது வந்து ரெண்டாவது தடவை அந்த தாஸ்கனு மகராஜியை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது வறுமையை மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த ஒரு பெண் ஒரு புதிய ஆடை கிடைத்ததுக்கு பிறகும் கூட தன்னுடைய மனநிலையிலேருந்து மாறாமல் இருக்கிறதுங்கிறது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் அந்த பெண்ணை வந்து புகழ ஆரம்பித்தார். ஸோ இதுதான் வந்து தான் ஈஷா உபநிஷத்துக்கு மராத்தி மொழியில் விளக்க உரை எழுதுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தோமே, அதுக்கான விடை இதுதான் அப்படிங்கிறத அவர் உணர ஆரம்பித்தார். அதாவது ஒரு நிகழ்ச்சியை நாம் எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த அந்த நிகழ்ச்சியை சந்தோஷத்தோடு பார்க்குறோமா இல்லை துக்கத்தோடு பார்க்குறோமா அப்படிங்கிற பொறுத்து தான் நமக்கான விளைவுகள். நம்மளுடைய மனம் சந்தோஷத்தையோ துக்கத்தையோ அனுபவிக்குது. நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதம் தான் இங்கே முக்கியம். மற்றபடி இறைவன் என்பது எல்லா இடங்கள்லையும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா உயிர்களையும் கலந்திருக்கிற ஒரு விஷயம். அதை இறைவனை எடுத்துக்கொ எப்படி நாம் இறைவனை ஏற்றுக்கொள்கிறோமோ அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை ஏற்றுக்க ஆரம்பிச்சோன்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சுலபமாக வந்து ஆத்மாங்கிற ஒரு விஷயத்தை நம்மால் அடைய முடியும். நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை சலிப்போ வெறுப்போ இல்லாமல் தொடர்ந்து கடமை தவறாத அந்த செயல்களை செய்யும்போது நிஷ்காமியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மால் எளிமையாக எளி ஈஸியாக அடைய முடியுங்கிறது தான் இந்த அத்தியாயத்தில் வந்து சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. ஈஷா உபநிஷதோட பெருமையை சொல்கிற அதே ச சமயத்தில் தாஸ்கனு மகராஜுக்கு ஒரு நேரடியான அனுபவத்தை பாபா இதில் கொடுத்தாரு. முடிஞ்சிருந்தால் பாபாவே நேரடியான விளக்கம் வந்து கொடுத்துருக்க முடியும். ஆனால் தன்னை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தாஸ்கனு மகராஜ் எப்படி பார்க்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாஸ்கனு மகராஜ் உணர உணர வைக்கிறதன் மூலமாக இந்த அனுபவம் அவருக்கு பயன்படும் அப்படின்னு பாபா தெரிஞ்சதுனால தான் காகா சாஹேப் வே வீட்டுக்கு போய் போகக்கூடிய ஒரு அனுபவத்தை அவர் செஞ்சார். இதுதான் ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற அத்தியாயத்தில் இருபதாவது அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள். ஈஷா உபநிஷத்தோட பெருமைகளை சொல்லியிருக்காங்க. அடுத்து தாஸ்கனு ராஜ் தாஸ்கனு மகராஜிக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।